ஆனால் இங்கே போஸ்கோ ஜான் ஜெபராஜ் அவர்கள் தவறு செய்யவில்லை என்றால் ஏன் தலைமறைவாக வேண்டும்? வேண்டாம் என்று விவாகரத்து செய்யாமலேயே இன்னொரு திருமணத்தை செய்து கொண்டவர் பல பெண்களோடு தொடர்பில் இருக்கிறார் என்றெல்லாம் மக்களுக்கு போதகர் வேலையை செய்யாமல் போதை வேலையில் ஈடுபடுகிற இது போன்ற அயோக்கியர்களை 17 வயது நிரம்பிய ஒரு குழந்தையையும் 14 வயது நிரம்பிய ஒரு குழந்தையையும் 8 மாதங்களுக்கு முன்பு தீமா செல்லின் அவருடைய தந்தையின் அரவணைப்பில் வளர்க்கப்பட்ட அந்த 2 குழந்தைகளை அந்த இல்லத்திலே நடைபெற்ற சுபகாரிய நிகழ்ச்சியில் அதோ பாலியல் சீண்டல் சீண்டிவிட்டதாக இன்றைக்கு புகார் கொடுக்கப்பட்டு ஏப்ரல் 14 மாபெரும் ஒரு இசை கச்சேரியை சென்னையிலே நடத்த இருப்பதாகவும், இவருடைய மாமனார் முன்பு அவருடைய உதவியாளர்கள் தான் இசைக்கருவிகளை இசைக்கக்கூடியவர்களாக இருந்தவர்களாகவும், அவர்கள் இப்பொழுது ஜான் ஜெபராஜ் பக்கம் மாறிவிட்டதாகவும், அந்த பொறாமையின் அடிப்படையிலே அவருடைய மாமனார் இந்த காரியத்தை செய்திருக்கலாம் என்கிற மனைவி நடத்தை சரியில்லை அல்லது மனைவி சரியில்லை, ஆகையால் இன்னொரு திருமணத்தை நான் செய்து கொண்டேன், அதுவும் சரியில்லை, ஆகையால் குழந்தைகளை தொட்டேன் என்றால் இவன் மத போதகரா அல்லது உலகம் முழுவதும் பரவியிருக்கிற tamil உறவுகளுக்கு அன்பு வணக்கம். எது நடக்கக்கூடாததோ அது நடந்தேறிக்கொண்டே இருக்கிறது. தவறு செய்தால் கடவுள் மன்னிப்பார். ஆண்டவரை ஆடியும் துதி பாடலாம், பாடியும் துதி பாடலாம். இச்சையோடு பெண்களை பார்ப்பதே விபச்சாரத்திற்கு சமமானது என்றெல்லாம் பைபிளின் இதிகாசங்கள் எமக்கு வகுத்தளித்து தந்திருக்கிறது. கர்த்தரே, நான் செய்த பாவங்களை எல்லாம் நீர் மன்னித்தருள்வாயாக. இதுவும் பைபிளில் இருக்கிற பொன்னான வாக்கியங்கள். உலகம் முழுவதும் மதம் சார்ந்த விடயங்களைத்தான் நாடுகளும் பிரிந்து கிடக்கிறது என்பதை நாம் அறிவோம். ஆனால் இந்திய திருநாடு பன்முகத்தன்மை கொண்ட மதத்துடன் கூடிய ஒரு தேசமாக இது பார்க்கப்படுகிறது. இந்து மத கோட்பாடுகளின் அடிப்படையில் எண்ணற்ற சாமியார்கள் என்கிற கயவர்களும் போலிகளும் வாழ்ந்து கொண்டிருக்கிற தேசம் இந்தியா. நித்யானந்தா என்பவர் கைலாசம் என்கிற ஒரு தனி தேசத்தையே உருவாக்கி வைத்திருக்கிறார். அவர் செய்த மோசடிகளை எல்லாம் கணக்கில் எடுத்தால் நீதிமன்றத்தின் அறைகளுக்கு கூட அவருடைய குற்றச்சாட்டுகள் புத்தகங்களாக வைப்பதற்கு இடமில்லை. அந்த அளவிற்கு நாம் பார்த்திருக்கிறோம். பிரேமானந்தா என்கிற சாமியார் புதுக்கோட்டையின் பக்கத்திலே ஆடிய கலைபரங்கள், ஏன் இன்றைக்கு சக்கு வாசுதேவ் என்கிற ஒரு அயோக்கியன் கோவையிலே ஆடுகிற ஆட்டம் எல்லாம் இந்து மதத்தை விரிவுபடுத்துகிறோம் என்கிற வேலையில் ஈடுபட்டு சொல்ல முடியாத துயரங்களையும் சொல்ல முடியாத அருவருக்கத்தக்க செயல்பாடுகளை மக்களிடத்திலே திணிக்கிற போதுதான் எமக்கு கோபம் வருகிறது. தமிழர்களுக்கு கடவுளே கிடையாது என்பது நாம் அறிவோம். மதமும் இல்லை. அவன் சூரியனை வழிபட்டவன். செருசலத்திலிருந்து உருவான கிறித்துவ மதம். முரண்பாடுகள் இரண்டு மதத்திற்குள்ளும் நிறையவே இருக்கிறது. இந்து மதத்தில் இன்றைக்கு ஒரே தெய்வம் என்கிற வழிபாட்டு முறை இல்லை. ஆனால் இந்துத்துவவாதிகள் ஒரே நாடு, ஒரே தேசம், ஒரே கலாச்சாரம், ஒரே தேர்தல் என்றெல்லாம் பேசுவார்கள். ஒரே நாடு ஒரே தேர்தல் என்றால் ஒரே சுடுகாடு என்று சொல்வதற்கு வக்கற்றவர்களாகத்தான் இந்து மதத்தவர் இருக்கிறார்கள். ஒரே ஊர் என்று பேச மறுக்கிறார்கள். ஊர்களுக்குள்ளேயே உட்பிரிவுகள், ஜாதிகள் என்கிற அடையாளத்தோடு பிரிந்து கிடக்கிற, 2000 ஆண்டுகளாய் அடிமைப்பட்டு கிடக்கிற தாழ்த்தப்படுத்தப்பட்ட மக்களை சகோதரத்துவம் படுத்துவதற்கு இந்து மதம் முயற்சிக்கவில்லை. தேவாலயங்களில் நடக்கிற கூத்துக்கள், இயேசுநாதரை வழிபட வேண்டும், அவன் இறைவனுடைய தூதர் என்பதில் நமக்கு மாற்று கருத்தில்லை. அவருடைய போதனைகள் மக்களை நல்வழிப்படுத்துவதற்காக உருவாக்கப்பட்டவை. அவருடைய சீடர்கள் நமக்கு வகுத்தளித்து தந்த வாய்ப்பாடுகள் நம் வாழ்வியலுக்கான கோட்பாடுகளாக நாம் ஏற்றிருக்கிறோம். ஆகையால் தான் சொல்லுகிறார், என் பின்னே வாருங்கள், நான் சுமக்கிறேன் உங்கள் துன்பங்களை என்று இயேசு கிறிஸ்து மக்களிடத்திலே சொல்லியிருக்கிறார். இன்றைக்கு தென்காசி மாவட்டத்திலிருந்து ஒருவன் கிளம்பியிருக்கிறான். 34 வயதை தொட்டவன், பாப்பிசை போதகர் என்று சொல்லக்கூடிய போஸ்கோ ஜான் ஜெபராஜ் அவர்கள். கோவையிலே காந்திபுரத்திலே அவன் ஜான் ஜெனரேஷன் பிரார்த்தனை கூடம் என்கிற பெயரிலே ஆடுகிற களியாட்டங்கள், அவனுக்காக வக்காலத்து வாங்கி பேசுகிற சில மத போதகர்கள், இவர்கள் போதகர்களா இல்லை போதைக்காரர்களா என்பதை நாம் உற்று நோக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். Edwinrusso என்கிறவனுக்கும் போஸ்கோ ஜான் ஜெபராஜிற்கும் அதிகார போட்டி. அந்த நிறுவனத்திலே இருவரும் சேர்ந்து நடத்துகிற போது நீ பெரியவனா நான் பெரியவனா என்று 1,75,000 சப்ஸ்கிரைபர்களை வைத்திருக்கிற சேனலை நடத்தக்கூடிய போஸ்கோ ஜான் ஜெபராஜ் ஏற்கனவே ஒரு திருமணத்தை நடத்தியவன். தீமா ஜெர்லின் ஏதோ அழகில் குறைந்தவள் போல கருப்பாக இருக்கிறாள் என்பதைப் போல அந்த பெண் கோவை மாவட்டத்திலேயே பிறந்தவர்.
குன்னூரிலே பட்டய படிப்பை படித்தவர். வேண்டாம் என்று விவாகரத்து செய்யாமலேயே இன்னொரு திருமணத்தை செய்து கொண்டவர். இன்று பல செய்திகள் அடிபடுகிறது. பல பெண்களோடு தொடர்பில் இருக்கிறார் என்றெல்லாம் மக்களுக்கு போதகர் வேலையை செய்யாமல் போதை வேலையில் ஈடுபடுகிற இது போன்ற அயோக்கியர்களை அடையாளப்படுத்த வேண்டிய தேவை tamil தேசிய தளத்திற்கு உண்டு. சபையில் கூத்தாடிவிட்டு கருத்துக்களை சொல்லுகிறோம் என்கிற பெயரில் நடனங்களை ஆடி அதிரும் வகையில் இசைகளை எழுப்பி மக்களிடத்திலே தவறான பரப்புரைகளை மேற்கொண்டு இயேசு அழைக்கிறார், இயேசு அழைக்கிறார் என்று இதயம் கசிய கத்தி கதறிவிட்டு இறைவனை தேடுகிற மத போதையர்கள். இன்றைக்கு 2 பெண் குழந்தைகள், 17 வயது நிரம்பிய ஒரு குழந்தையையும் 14 வயது நிரம்பிய ஒரு குழந்தையையும் 8 மாதங்களுக்கு முன்பு தீமாச்செல்லின் அவருடைய தந்தையின் அரவணைப்பில் வளர்க்கப்பட்ட அந்த 2 குழந்தைகளை அந்த இல்லத்திலே நடைபெற்ற சுபகாரிய நிகழ்ச்சியில் அதோ பாலியல் சீண்டல் சீண்டிவிட்டதாக இன்றைக்கு புகார் கொடுக்கப்பட்டு பரபரப்பான செய்தியை தமிழ்நாட்டில் உலாவ விட்டிருக்கிறார்கள். ஒருவன் தன் வாழ்வியலின் கடைசி எல்லை தவறு செய்கிற இடத்திலிருந்து திருந்துவதற்கு வாய்ப்பு கொடுக்கிற இந்த இயற்கை, இது போன்ற தவறுகளை செய்வதற்கு தள்ளிவிடுகிற இந்த இயற்கை, சரியான பாடத்தை இவர்களுக்கு கொடுக்கிற இயற்கை, மீண்டு வந்து மக்களிடத்திலே மத போதைகளைத்தான் உருவாக்கி மக்களை பிரித்தாளுகிற சூழ்ச்சியை செய்வார்களே ஒழிய, எங்கோ பிறந்த இயேசு மதத்தை, இயேசு கிறிஸ்துவை இந்திய திருநாட்டில், குறிப்பாக தமிழ்நாட்டில் வந்து மத ரீதியாக தொடர்பில்லை, சாதி ரீதியாக தொடர்பில்லை, இணை ரீதியாக தொடர்பில்லை, மொழி ரீதியாக தொடர்பில்லாத ஒரு மதத்தை இங்கே கொண்டு வந்து திணிப்பதற்கு காரணம் இருக்கிறது. இந்து மத கோட்பாடுகளின் அருவருக்கத்தக்க நடவடிக்கைகள். கோயிலுக்குள் நுழைவதையே ஒரு போராட்டமாக பன்னெடுங்காலமாக நடத்தி வருகிற தாழ்த்தப்படுத்தப்பட்ட மக்கள், ஒரே மதத்திற்குள் கொத்தடிமைகளாக வாழ்கிற இந்து மத மக்கள், இந்து மதம் என்று சொல்லுகிற மக்கள் இழிவு நிலைக்கு தள்ளப்பட்டதற்கு பிறகுதான் வேறொரு கடவுளை தேடி ஓடுகிறார்கள். அந்த வகையில்தான் போஸ்கோ சான் ஜெபராஜ் அவர்களும் அவருடைய மூதாதையர்களும் தமிழர்களாக இருந்திருப்பார்கள், tamil கடவுள்களை வணங்கியிருப்பார்கள். ஆனால் எங்கோ பிறந்த இயேசு கிறிஸ்துவை இங்கே கொண்டாடுவதற்கு ஒரு கூட்டம் நிறையவே காத்திருக்கிறது. மதமாற்ற மடைமாற்ற வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு இனத்துக்கான அடையாளத்தை மூடி மறைப்பதற்கு கலாச்சாரங்களை கொண்டு வந்து விதைக்கிறார்கள். போக்சோ சட்டத்தில் இன்றைக்கு கைது செய்யப்படுகிற ஜான் ஜெபராஜ் தலைமறைவாக இருந்து இன்றைக்கு உயர்நீதிமன்றத்திலே ஜாமீனில் விடுதலை என்கிற பட்டியலுக்குள் வந்திருக்கிறார்.
ஒரு பக்கம் இந்த போக்சோ சட்டங்கள் தவறுதலாக பின்பற்றப்படுகிறது என்பதை தொடர்ந்து நானும் குற்றம் சாட்டு வைத்திருக்கிறேன். அண்மையில் புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் வட்டம் அரிமளம் ஒன்றியத்திற்குட்பட்ட ஒத்தைப்புலி குடியிருப்பு என்கிற அரசு உயர்நிலைப் பள்ளியில் ஒரு பொறுப்பு தலைமை ஆசிரியர் பெருமாள் என்பவர் சிறிய வயதில் செங்கச்சூளையில் வேலை செய்து காடு கழனிகளில் உழைத்து சிறிய வயதிலேயே தாயையும் தந்தையையும் இழந்து உழுதகாசை வைத்துக்கொண்டு உள்ளூர படித்த பெருமாள் ஆசிரியர், திருமணமாகிய 2 பெண் குழந்தைகளுக்கு தகப்பன் என்கிற அந்தஸ்தை பெற்ற பெருமாள், பள்ளியில் பொறுப்பு தலைமை ஆசிரியர் சுமார் 17 ஆண்டுகள் அந்த பள்ளியில் பயணம் செய்தவர். 17 ஆண்டுகளாக அந்த பள்ளிக்கூடம் 100% தேர்ச்சி விழுக்காட்டிலே பெற்ற பள்ளிக்கூடம். அந்த பள்ளிக்கூடத்தில் பணியாற்றிய பெருமாள் வாத்தியார் 7 பெண்களை தொட்டதாக அண்மையிலே போக்சோ சட்டத்தில் கைது செய்யப்பட்டார். பள்ளி குழந்தைகள் கதறி அழுதார்கள், துடித்தார்கள், ஆர்ப்பாட்டம் செய்தார்கள். எங்களது தலைமை ஆசிரியரை உடனடியாக விடுதலை செய்யப்பட வேண்டும் என்று. இப்பொழுது அதிகார வர்க்கம் ஆதிக்கத்தில் உள்ளவர்கள் ஒரு வழிமுறையை கையாண்டிருக்கிறார்கள். பறையன் பெரிய அந்தஸ்திலே வரப்போகிறான் என்றால் அவனுக்கு இப்பொழுது போக்சோ சட்டம் பாய காத்திருக்கிறது. அப்படித்தான் பெருமாள் வாத்தியாருக்கும் நடந்தது. மாணவ மாணவிகள் அவருக்கு ஆதரவாக ஆர்ப்பாட்டத்தில் இறங்கி போராடினார்கள். இப்பொழுது அவர் பிணையிலே வெளியில் வந்திருக்கிறார். ஒரே நேரத்தில் 7 பெண்களை எப்படி பாலியல் சீண்டலை உருவாக்க முடியும்? அவரே சொல்லுகிறார், நான் என் குழந்தைகளை படிக்க வைப்பதற்கு ஒரு தகப்பனாக நின்று என் குழந்தைகளை உருவி முத்தம் கொடுத்து நான் படிக்கச் சொல்லுகிறேன். 100% தேர்ச்சியை எதிர்நோக்கி என்னுடைய உழைப்பை செலுத்தியிருக்கிறேன் என்று சொன்னார். நான் ஆமாம், என் குழந்தைகளை உருவி முத்தம் கொடுத்தேன் என்று சொன்னார். என் பிள்ளைகள் என் மீது குற்றச்சாட்டு வைக்கிறது என்றால் அந்த குற்றச்சாட்டை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று சிறைச்சாலைக்கு சென்ற பெருமாள் வாத்தியாரை நாம் நினைவு கூர்ந்து பார்க்க வேண்டும். இன்னொரு பக்கம் இந்த போஸ்கோ ஜான் ஜெபராஜ் போன்றவர்கள் மனைவி நடத்தை சரியில்லை அல்லது மனைவி சரியில்லை, ஆகையால் இன்னொரு திருமணத்தை நான் செய்து கொண்டேன், அதுவும் சரியில்லை, ஆகையால் குழந்தைகளை தொட்டேன் என்றால் இவன் மத போதகரா அல்லது மத போதைக்காரர்களா என்பதை மனதளவில் நாம் யோசித்து பார்க்க வேண்டும். பெருமாள் ஆசிரியர் ஒரே நேரத்தில் 7 பெண்களை தொட்டதாக சக ஆசிரியர்கள், உயர்குடி வகுப்பைச் சேர்ந்த ஆசிரியர்கள், சுதந்திர திருநாளில் இந்திய திருநாட்டின் கொடியை ஏற்றுவதற்கு ஒரு பறையன் ஏற்றுவதா என்கின்ற, அவருக்கு கீழே நாம் பணி செய்வதா என்ற ஆதிக்கம் நிறைந்த ஜாதிய மனோபாவம் கொண்ட ஆசிரியர் பெருமக்களால் பழிதீர்க்கப்பட்டார் என்பது வரலாறு. இன்றைக்கு போஸ்கோ ஜான் ஜெபராஜ் அவர்கள் Edwinrusso அவர்களுடைய அதிகார போட்டியில் அல்லது பகமை போட்டியில் போஸ்கோ ஜான் ஜெபராஜை மாட்டிவிட்டதாகவும் ஒரு செய்தி இருக்கிறது. புகழுக்கு வந்தவர்களை எல்லாம் இது போன்ற போக்சோ சட்டம் பாய்ச்சுவதற்கும் ஒரு கூட்டம் தயாராகி இருக்கிறது. அதற்கு சான்று பெருமாள் வாத்தியார். ஜான் ஜெபராஜ் அவர்கள் தவறு செய்தார் இல்லை என்பதை நீதிமன்றம் முடிவு செய்து கொள்ளும். ஆனால் உண்மையிலேயே தவறு நடந்திருக்கிறது என்றால் அவரை சரியான தண்டனைக்கு உட்படுத்த வேண்டிய பொறுப்பும் கடமையும் காவல்துறை அதிகாரிகளுக்கு உண்டு. ஒன்று. இன்னொரு பக்கம் ஜான் ஜெபராஜ் அவர்கள் குற்றவாளிதான் என்று கருதுவோமேயானால், இன்னொரு பக்கம் எப்படி குற்றம் செய்திருக்க முடியும் என்கிற கேள்வியும் இருக்கிறது. அவருடைய அந்த மகா திருச்சபையிலே 2700க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் பிரார்த்தனை கூட்டங்களில் கலந்து கொள்கிறார்கள், உறுப்பினர்களாக இருக்கிறார்கள். 1923 பேர் பெண்கள் என்றும் அதிலே செய்தி குறிப்பில் தெரிவிக்கிறது. ஆக அதிகமான பெண்கள் கலந்து கொள்ளுகிற அந்த ஜெப கூட்டங்களில் அங்கே வராத பெண்களா? அவர் நினைத்திருந்தால் யாரை வேண்டுமானாலும் கை வைக்கலாம் மதப்போதகர். ஆனால் மாமனார் வளர்த்த பிள்ளையை 8 மாதங்கள் கழித்து ஒரு குற்றச்சாட்டின் அடிப்படையில் இன்றைக்கு அந்த செய்தி வெளிவருகிறது என்றால் இதில் ஏதோ சூட்சுமம் இருப்பதையும் நாம் பேசியாக வேண்டும். 8 மாதமாக அந்த குழந்தைகள் எங்கே இருந்தார்கள்? இப்பொழுது செய்தி வர காரணம் என்ன? மனைவியை விட்டுவிட்டு இன்னொரு திருமணம் செய்தார் என்பதற்காக மனைவியுடைய தந்தையார் ஏற்பாட்டின்படி இந்த குழந்தைகள் ரெண்டும் கோவை காந்திபுரம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் செய்யப்பட்டிருப்பதாக செய்தி. இன்றைக்கு ரேணுகாதேவி என்கிற ஒரு இன்ஸ்பெக்டரின் தலைமையிலே 3 குழுக்களாக பிரிந்து ஜான் ஜெபராஜை தேடிக் கொண்டிருக்கிறது. ஜான் ஜெபராஜ் உண்மையிலேயே குற்றம் செய்தார் என்றால் கடுமையான தண்டனையை இந்த அரசு காவல்துறை அவருக்கு வழங்கி கொடுக்க வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. ஒருவேளை இது ஆதாரமற்ற குற்றச்சாட்டு, வளர்ந்து வருகிற ஒரு இளைஞனை கொச்சைப்படுத்துவதற்காக, கேவலப்படுத்துவதற்காக, அவமானப்படுத்துவதற்காக, அவருடைய தகுதியை மக்கள் ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பதற்காக அவருடைய மாமனார் இது போன்ற காரியங்களில் ஈடுபட்டிருந்தார் என்றால் அந்த 2 பெண் குழந்தையினுடைய எதிர்கால வாழ்வையும் நாம் பேசியாக வேண்டும். நீதிமன்றத்தில் நிலைநிறுத்தப்படுவார்கள் அந்த குழந்தைகள். ஒருவேளை இது பொய்யாக இருந்து அந்த குழந்தைகள் நீதிமன்றத்துக்கு வருகிறது என்றால் அவர் மாமனாரும் கைது செய்யப்பட வேண்டும் என்பதை நாம் இதன் மூலமாக தெரிவித்துக் கொள்ளுகிறோம். குற்றவாளிகள் யாராக இருந்தாலும் சட்டம் தப்ப விடாது. ஆனால் சட்டத்தை கையாளுகிறவர்கள் தப்பிக்க வைப்பார்கள். அதுதான் இன்றைக்கு காவல்துறை செய்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு காவல்துறை என்பது எதிரிகளை உருவாக்கும், துரோகிகளையும் உருவாக்கும், எதிரியையும் துரோகியையும் மோதவிட்டு வேடிக்கை பார்க்கும், இறுதியில் துரோகியையும் சுட்டுக்கொள்ளும், எதிரியையும் சுட்டுக்கொள்ளும். இது காவல்துறையினுடைய பண்பாக இருப்பதை மாற்றிக்கொள்ள வேண்டும். இன்றைக்கி போஸ்கோ ஜான் ஜெபராஜ் அவர்கள் தென்காசி மாவட்டத்திற்குள் தலைமறைவாக இருப்பதாக 3 முப்படைகள் கொண்ட குழு அமைத்து தேடுகிற இடத்தில் இவர்கள் வைத்திருக்கிறார்கள். இன்னொரு செய்தியும் கிடைத்திருக்கிறது. நேற்று காலையில், குறிப்பாக புதன்கிழமை காலையில் 2 காவலர்கள் ஜான் ஜெபராஜை கைது செய்து ரகசியமான இடத்தில் கொண்டு போய் வைத்து இருக்கிறார்கள். காவல்துறை அவரை காப்பாற்றிவிடும் என்ற செய்தியெல்லாம் வெளியிலே வருகிறது. ஆக ஜான் ஜெபராஜ் அவர்கள் 2 பெண்களை சீண்டினார் என்றால் ஏன் 8 மாதங்களுக்கு முன்பே இந்த காவல்துறையில் அவர்கள் புகார் கொடுக்கவில்லை? ஒரு கேள்வி. இரண்டாவது கேள்வி, 8 மாத காலமாக இந்த குழந்தைகள் யாருடைய அரவணைப்பில் இதுவரை இருக்கிறார்கள், இனிமேல் யார் அரவணைப்பில் இருக்கப் போகிறார்கள் என்பதையும் காவல்துறை தெரிவிக்க வேண்டும். மூன்றாவதாக, ஜான் ஜெபராஜ் அவர்கள் 8 மாத காலம், தற்பொழுது ஒரு அண்மையிலே 4-5 மாத காலமாக அவர் எந்த விதமான ஆறுதல் ஜெப கூட்டங்களிலும் கலந்து கொள்வதில்லை. அண்மையிலே வருகிற ஏப்ரல் 14 மாபெரும் ஒரு இசை கச்சேரியை சென்னையிலே நடத்த இருப்பதாகவும், இவருடைய மாமனார் முன்பு அவருடைய உதவியாளர்கள்தான் இசைக்கருவிகளை இசைக்கக்கூடியவர்களாக இருந்தவர்களாகவும், அவர்கள் இப்பொழுது ஜான் ஜெபராஜ் பக்கம் மாறிவிட்டதாகவும், அந்த பொறாமையின் அடிப்படையிலே அவருடைய மாமனார் இந்த காரியத்தை செய்திருக்கலாம் என்கிற செய்தியும் வெளிவருகிறது. ஆக ரீமா ஜெர்லின் அவர்கள் தந்தை இந்த விடயத்தில் அந்த பிள்ளைகளை காப்பாற்றுகிறார் என்றால் அவரை உரிய விசாரணைக்கு எடுத்து விசாரிக்கப்பட வேண்டும். இந்த 2 பெண் குழந்தைகளுடைய எதிர்கால வாழ்க்கையை இந்த அரசுதான் தீர்மானிக்க வேண்டும். ஏன்? அவர்கள் அனாதரவற்றவர்கள், அந்த குழந்தைகள் அப்பாவிகள். எந்த விதத்திலும் அந்த குழந்தைகள் பாதிப்பு அடைந்துவிடக்கூடாது என்பதிலே இந்த அரசு கவனம் செலுத்த வேண்டும். பாப்பிசை போதகர் போஸ்கோ ஜான் ஜெபராஜ் அவர்கள் இந்த தண்டனையை தவறு செய்தால் அவரை கொடுமையான சிறையில் வைத்து தண்டிக்கப்பட வேண்டும். சட்டம் சரியாக தன் கடமையை செய்ய வேண்டும். ஒருவேளை அவர் தவறு செய்யவில்லை என்றால் இந்த குற்றச்சாட்டை கொண்டு வந்தவர்கள் மீதும் சரியான உரிய நடவடிக்கையை தமிழ்நாடு அரசு செய்ய வேண்டும், மேற்கொள்ள வேண்டும் என்றுதான் நாம் விரும்புகிறோம். ஆக பாப்பிசை போதகர் போஸ்கோ ஜான் ஜெபராஜ் அவர்கள் இன்றைக்கு தலைமறைவாக இருக்கிறார் என்றால் ஏன் தலைமறைவாக வேண்டும்? இந்த கேள்வியும் நாம் எழுப்ப விரும்புகிறோம். ஏற்கனவே நான் சொன்னதைப் போல 7 பெண்களை பாலியல் சீண்டல் என்று சொல்லுகிற பெருமாள் வாத்தியார் அந்த பள்ளியை விட்டு நகரவே இல்லை. அவரை பள்ளியில்தான் வைத்து கைது செய்தார்கள். அவர் தவறு செய்திருந்தால் தலைமறைவாக இருக்கலாம். ஆனால் அவர் தவறே செய்யவில்லை என்பதற்கு அந்த மாணவ மாணவிகள் நடத்திய ஆர்ப்பாட்டமே சான்றாக இருக்கிறது. ஆனால் இங்கே போஸ்கோ ஜான் ஜெபராஜ் அவர்கள் தவறு செய்யவில்லை என்றால் ஏன் தலைமறைவாக வேண்டும்? ஆக சட்டம் தன் கடமையை செய்ய வேண்டும், அது துரிதமாக செயல்படுத்த வேண்டும். இதற்கு பின்னால் ஒளிந்திருக்கிற சக்திகள் யார்? ஒரு குறுகிய காலத்தில் இவ்வளவு பெரிய கோடீஸ்வரராக வருவதற்கு காரணமாக இருந்தது எது? எங்கிருந்து இவருக்கு பணம் வந்தது? அதையும் விசாரிக்க வேண்டும். தினந்தோறும் வாழ்க்கையை நகர்த்துவதற்கே நாம் போராடி கொண்டிருக்கிறோம், 500க்கும் 1000த்திற்கும். ஆனால் லட்சங்களில் புரள்கிறார்கள் இந்த மத போதகர்கள் எல்லா மதத்திலும். ஆக மத போதகர்களை கண்காணிப்பதற்கு ஒரு குழுவை அமைக்க வேண்டும். மத சாமியார்களை கண்காணிக்கப்பட வேண்டும். இந்து மதத்திலே நடக்கிற கொடுமைகளை சொல்ல முடியாத கொடுமைகள் நடந்தேறி இருக்கிறது. அதேபோல் இன்றைக்கு கிறித்துவ மதத்திலும் இந்த கொடுமைகள், இங்கேதான் சாதி பார்க்கிறார்கள் இந்து மதத்தில் என்று கிறித்துவத்திற்கு போனாலும் ஜாதியால் புறக்கணிக்கப்பட்டு தள்ளி வைக்கப்படுகிற அவலச்சூழல். ஆக செருசலத்தில் உருவான இந்த கிறித்துவ மதம் தமிழ்நாட்டிற்குள்ளும் ஊடுருவி இங்கே இருக்கிறவர்களையும் ஜாதியாக பிரித்து வைக்கிற கொடுமை இந்த மதத்திற்குள்ளும் புகுந்திருக்கிறது என்றால், அப்போ அந்த மதத்தை வழிநடத்தக்கூடியவர்கள் ஜாதியவாதிகளாக இருக்கிறார்கள் இந்து மதத்தில் இருப்பவர்களைப் போல என்கிற குற்றச்சாட்டையும் பதிவு செய்து, சட்டத்திற்கு முன்னால் அனைவரும் சமம் என்பதை நிரூபிக்க வகையில் தமிழ்நாடு அரசு உரிய நடவடிக்கையை மேற்கொண்டு ஜான் ஜெபராஜ் அவர்களை தவறு செய்திருந்தால் கடுமையான சட்டத்தில் கைது செய்து சிறைப்படுத்தப்பட வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆவலாக இருக்கிறது. நன்றி.